தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Ramanathapuram meenavan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட subscriber வந்து கால் பண்ணி கருவாடு சம்மந்தமான ஒரு வீடியோ பதிவு பண்ண சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பாம்பன் கருவாட்டு கடை. இங்கே எல்லா விதமான கருவாடு என்னென்ன ரேட்டு என்ன விலைக்கு போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. வாங்க போய் பார்க்கலாம்.
வணக்கம். Ramanathapuram meenavan சேனலுக்கு நான் பேட்டி கொடுக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக இதே கருவாட்டு தொழில் செய்து வருகிறேன். நமது கருவாடுகள் எல்லாமே தரம் நம்பர் 1இல் சேல்ஸ் ஆகி கொண்டு இருக்கிறது. என்னுடைய கடை பாம்பனில் ஃபாரஸ்ட் மெயின் ரோட்டில் இருக்கிறது. இன்னொரு கடை சென்ட் ஆண்டனிஸ் ஸ்கூல் அக்கால் மடம் நியரில் இருக்கிறது. மற்றும் இன்னொரு கடை பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் பெடர் ரோடில் இருக்கிறது. இன்னும் ஒரு கடை உச்சப்புள்ளியில் மீன் மார்க்கெட்டு அருகில் உள்ளது. மற்றும் ஒரு கடை ராமநாதபுரம் பாரதி நகரில் மெயின் ரோட்டில் உள்ளது. இந்த கருவாடுகள் எல்லாமே நாங்கள் சொந்தமாகவே தயார் செய்து கொடுத்து வருகிறோம். நெய் மீன் பட்டறை கருவாடு தயார் செய்து கொடுக்கிறோம். இது பெரிய சைஸ் பண்ணா. இது வந்து தனுஷ்கோடியில் பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் இது மேக்சிமம் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
இது என்ன விலையில போடுறீங்க? 300 ரூவா கிலோ. 300 ரூவா.
300 ரூபா.
ஆ,
இது கருப்பு திருக்கை,
கருப்பு திருக்கை, கருந்திருக்கை, உடம்புக்கு
கருந்திருக்கை. இந்த உடம்பு வலி, பாடி பெயின் அனைத்துக்கும், மூட்டு வலி இதுக்கு
இது கிலோ எவ்வளோ போடுறீங்க?
400 ரூபாய். இது வந்து முள் எல்லாம் எலும்பெல்லாம் கழித்து கொடுக்கப்படுது.
கழிச்சு
இது வந்து கொடுவா மீனில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொடுவா. இது கிலோ 400 ரூபாயை கொடுக்குறோம்.
கிலோ 400 ரூவா.
400. இது மஞ்சப்பாறை. இந்த மீன் வந்து ஒரு மீன் வந்து 20 கிலோ இருக்கும். இதை கழித்து வெட்டி எல்லாம் கிளியர் பண்ணும்போது 10 கிலோ தான் வரும். இது கிலோ 400 ரூபாயை கொடுக்குறோம். இது நெய் துண்டு, நெய் துண்டு, நெய் துண்டு. இது கிலோ 300 ரூபாய். இது கொடுவா மற்ற மீன் கலப்பு, கிலோ 300 ரூபாய்.
இது சின்ன பண்ணா கிலோ 200 ரூபாய். பாறை 200 ரூபாய். இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி இறால்.
விலை?
விலை 400 ரூபாய். மாலத்தீவு மாசி ஃபஸ்ட்டு குவாலிட்டி கிலோ 600 ரூபாய்.
கிலோ 600 ரூபா.
600 ரூபாய். அது வந்து பவுடர் கிலோ 700 ரூபாய்.
மாசி.
மாசி பவுடர். உடைவு தூசி ஃபஸ்ட்டு குவாலிட்டி நெத்திலி கிலோ 300 ரூபாய். பெரிய சைஸு சூப்பர் குவாலிட்டி நெத்திலி 400 400 ரூபாய். முள்ளு வாழை கிலோ 200 ரூபாய். இதுக்கு பேர் சருவாழை, சாவாழைன்னு சொல்லுவாங்க. முள் இல்லாத வாழை. கட்டா சின்ன கட்டா கிலோ 150 ரூபாய். ஃபுல் ட்ரை. வாழை வாழு தலை எல்லாம் வெட்டினது கிலோ 200 ரூபாய். மிக்ஸு கலசு கிலோ 100 ரூபாய். காரல் பொடி வித்தவுட் சால்ட்டு உப்பு இல்லாதது கிலோ 100 ரூபாய்.
கிலோ 100 ரூபா தான்.
பாம்பே டக்கு கிலோ 200 ரூபாய்.
கிலோ 200 ரூபா.
200. இது வந்து டேம் ஐரைப்பொடி கிலோ 300 ரூபாய்.
மாசி இது கூனி.
சென்னாங்குனி. சென்னாங்குனி மண் இருக்காது. மண் இல்லாத சென்னாங்குனி மிஷினில் சுத்தம் பண்ணது. இதை வந்து கழுக தேவையில்லை, அப்படியே சமைச்சிடலாம்.
அப்படியே அப்படியே சமைக்கலாம்.
கிலோ 300 ரூபாய்.
கனவா கிலோ 200 ரூபாய் ஒரு கிலோ, ஃபுல் ட்ரை. பற்ற வஞ்சரம் கிலோ 400 ரூபாய், மண்ணில் பதைச்சி எடுக்கப்பட்டது. இதுவும் பற்றம் நெய் மீன் வஞ்சரம், இதுவும் 400 ரூபாய் தான் ஒரு கிலோ. இது வந்து மஞ்சள் போட்டது, ஏசி காரில் கொண்டு போகும்போது ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கணுங்கிறதுனால மஞ்சள் போட்டது.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கிடைக்கும், வாங்கிக்கலாம். இது வஞ்சரம்ண்ணே, நெய் மீன் சீலான்னு சொல்லுவாங்கல்ல, பற்றையிலேருந்து எடுக்கிறது, குழியில் பாடம் பண்ணி எடுக்கிற ஐட்டம். அதுலேயே சின்ன சைஸு, குழியில் பாடம் பண்ணி எடுக்கிறது இப்படி தான் இருக்கும், போட தான் இருக்கும்.
இது வந்து குழியில் பாடம் பண்ணி எடுக்கிறதா?
அரை கிலோ சைஸ் இது, சின்ன சைஸு. பெருசு நம்மள்ட்ட இருக்குது, அது அடுத்த இதில் நான் காட்டுறேன்.
இது கிலோ எவ்வளோ போடுறீங்க?
இது கிலோ 400 ரூபா தானே.
வெறும் 400 ரூபா தான்.
ஆமாம், பெருசுன்னா 1000 ரூபா வரும்ண்ணே.
இது ஒரு மீன் அரை கிலோ சைஸ் இருக்கும்.
ஆமாம், அரை கிலோ வரும்ண்ணே. இது ஊளி, வெளியூரில் சீலான்னு சொல்லுவாங்க இதை தான், ஆனால் இங்கே ஊளி குழம்புக்கு.
இதை சீலான்னு சொல்கிறாங்களா?
ஆமாம், சென்னையில் இது பேர் சீலா, இங்கே நம்ம ஊரில் இது ஊளி, கரை ஊளி.
ஊளி.
இது பண்ணா, சின்ன பண்ணாண்ணே.
இது பண்ணா. இது என்ன ரேட்டு தலைவரை போடுறியா?
இது ஒரு கிலோ வந்து 180 ரூபாண்ணே.
180?
ஆமாம், இது நல்லாயிருக்கும். இது சாவாழை, சருவாழைன்னு சொல்லுவாங்க சென்னை சைடு. வாழையிலே இன்னொரு டைப் இது
சாவாழை
சாவாழை. இது நெத்திலிண்ணே, பெரிய சைஸு நெத்திலி.
பெரிய சைஸ்.
இருக்கிறதுலே டேஸ்ட் அதிகமாக உள்ள ஐட்டம் ஃப்ரை பண்ணுறதுக்கு. பால் நெத்திலின்னு சொல்லுவாங்க. மில்கா
இது கிலோ எவ்வளோ போடுறீங்க?
கிலோ 400 ரூபாண்ணே. இது சால்ட்டு கம்மியாக இருக்கும், நிறைய நிற்கும் இடம். இது அதுலேயே அன்சால்ட்டு. இது ஒரு டைப்பு. எல்லா கடையிலையும் ஒரு டைப்பு ரெண்டு டைப் வச்சுருப்பாங்க.
இது
குச்சி கருவாடு நெத்திலி நம்மள்ட்ட 5 டைப்பு இருக்கும்ண்ணே.
இது வந்து உப்பு இல்லாது.
உப்பு இல்லாத, சுத்தமாக சால்ட்டு இருக்காது. இது அந்த திருக்கை பார்த்தீங்கல்ல, அதிலே பெரிய திருக்கையில் பீஸ் இது.
ஆமாம்,
கழிவு இருக்காது, சுத்தம் பண்ணது. கருந்திருக்கை இது. அது வந்து நார்மலாக கண்ணாமூலி திருக்கை, இது கருந்திருக்கை. இது பாறை கருவாடு தான்.
பாறை கருவாடு.
பாறையிலே சின்ன பாறை கலந்தது, நல்லா இருக்குது.
இது கிலோ எவ்வளோ போடுறீங்க?
இது கிலோ 200 ரூபாண்ணே.
இது விலை மீனா?
ஆமாம், இது வெலை மீன், இது பண்ணா, ரெண்டு கலந்து கிடக்குது.
பண்ணலாம்.
இது பெரிய பண்ணா, இது பெரிய பண்ணா, இது வெலை மீன். இது வெலை மீன் பட்டறையில் வச்சு எடுக்கிறது, வாசமாக இருக்கும், கரையும்.
இதை குழி தோண்டி புதைச்சி இது பண்ணுற கருவாடு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நெய் மீன் சீலா மாதிரி பாடம் பண்ணுறது இது.
நல்லா மணமாக இருக்கா?
இது கனவான ஆக்டோபஸ்ஸு, கூந்தல் கனவா, எக்ஸ்போர்ட் ஐட்டம் ஆக்டோபஸ்.
கூந்தல் கனவா
இது நெய் மீன் சீலாலே வஞ்சரத்துலேயே பெருசு, 7 கிலோ 8 கிலோ சைஸு. கிலோ வந்து இது நம்ம 1000 ரூபாய்க்கு தான் போடுவோம். ஹோல்சேல் ரேட்டு தான் இது. நம்ம மொத்தமாக எடுப்போம், அதனால் வந்து ரேட்டு கம்மியாக போடுவோம். ஃப்ரெஷ் மீனாக இருக்கும்போது 12 கிலோ 13 கிலோ வரும். கருவாட்டுக்கே வந்து 7 கிலோ 8 கிலோ நிற்கும். பெரிய சைஸு. வெளியே எல்லா இடத்துலையும் 1800 ரூவா 1600 ரூவா போடுவாங்க. நம்ம 1000 ரூவா தான் போடுவோம். ஒரு கிலோ கிலோ 1000 ரூவா தான்.
கிலோ 1000 ரூபா.
இது அதிலே பீஸு தேவைக்கு கட் பண்ணி கொடுத்துக்கிறது. நெய் மீன், வஞ்சரம், சீலா, பற்றை கருவாடு. இது கூனி, சென்னா கூனி. மண் இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
இது கிலோ எவ்வளோ தர போகிறீங்க?
இது படி கணக்கில் போகிறதுண்ணே. ஒரு படி 200 ரூவாண்ணே. மண் இருக்காதுண்ணே. நம்ம நார்மலாக சும்மா வாயில் எடுத்து சாப்பிட்டாலே தெரிஞ்சிடும் மண் இருக்காது.
இது சில பேர் வந்து மண்ணோட வச்சு
மண்ணோட வச்சுருப்பாங்க. இது மண்ணே கிடையாது,
உங்கள்கிட்ட மண் இருக்காது.
மண் இருக்காதுண்ணே. மண் இருந்தால் பணம் தர வேணாம், மண் கிடையாது.
ஓகே.
இது ஐரை.
இறையும் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஐரை.
இது எவ்வளோ போடுறீங்க?
இதுவும் படி கணக்கு தான். ஒரு படி 200 ரூபாண்ணே.
இந்த கருவாடு எந்த அளவு சாப்பிட்டா என்ன மெடிசன் தானே?
இது மெடிசன் ஐட்டம் தான் எல்லாம். கடல் ஐட்டம் எல்லாமே மெடிசன் தானே. மெடிசன் தான். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மருந்து தான். யாருனாலும் சாப்பிட்லாம். இது அதுலேயே வந்து பெரிய கூனி கொஞ்சம்.
இது என்ன ரேட்டு போடுறீங்க?
இதுவும் அதே விலை தான், படி 200 ரூபா.
படி தான்.
மூணுமே அதான். படி கணக்கு ஃபுல்லாக ஒரே அமௌண்ட்.
இதுலேயும் மண் இருக்காது,
இதுலேயும் மண் இருக்காது. அதுலேயே பெரிய சைஸு, கூனிலே பெருசு. இது இறால், செம்மீன் இது பேர்.
அப்படியே சாப்பிட்லாம்.
அப்படியே சாப்பிட்லாம், ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், சம்பல் வச்சு சாப்பிட்லாம். இது பால் கருவாடு.
இந்த கருவாடை பேர் பால் கருவாடா?
பால் கருவாடு
இது எந்த மீனில் செய்கிறது?
இது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டத்தில் உள்ளது தான். ஆமாம், லெதர் ஜாக்கெட்டுங்கிற ஒரு எக்ஸ்போர்ட் ஐட்டத்துலேருந்து எடுக்கிறது.
இது ரேட் எவ்வளோ தலைவர் கிலோ?
இது வந்து 400 ரூவாண்ணே. ஆமாம், சுத்தம் பண்ணது. குடல், தலை, வால் எதுவுமே இருக்காது. சுத்தம் பண்ண ஐட்டம் இது. வெளிநாட்டுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
இது பேர் வந்து
இது பால் கருவாடு, லெதர் ஜாக்கெட் இங்கிலீஷில்.
பால் கருவாடு.
ஆமாம், மெடிசன் ஐட்டம். இது நகரை நார்மலாக எல்லோரும் யூஸ் பண்ணுறது. சங்கரா நகரம்பாங்க. இது குழம்புக்கு ஃப்ரை பண்ண ரெண்டுக்குமே கிரேவி எல்லாத்துக்குமே செட் ஆகும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
இந்த கருவாடு
இது நெய்த்துண்டு. இதுலேயும் குடல், வால், தலை எதுவும் இருக்காது. சுத்தம் பண்ணது நெய்த்துண்டு. வாசமாக இருக்கும். குழம்புல போட்டிங்கன்னா கரையும்.
இது துண்டு கருவாடுண்ணே. கொடுவா, வெலை மீன், பார் மீன் ஐட்டம் மிக்சிங் இது. இதுலேயும் கழிவு வராது, சுத்தமான பெரிய மீனோட பீஸு தான் எல்லாம்.
எல்லா பெரிய மீனோட இது. இந்த கருவாடுனா
இது உரிச்ச கருவாடுண்ணே. டார்க் சாக்லேட் இது பேர், உரிச்ச கருவாடு.
இது என்ன கருவாடில் பண்ணுறது?
இது வந்து இந்த நகரம் இருக்குல்ல, அது சூடை, இது மிக்சிங்கு. டார்க் சாக்லேட் இங்கிலீஷில்.
நீங்கள் சாக்லேட் மாதிரில சொல்கிறீங்க, அந்தளவுக்கு நல்லாயிருக்கு.
ஆமாம், இது சாக்லேட்டு, அது பால்கோவா ஃபஸ்ட்டு எடுத்தது. இது திருக்க மெடிசன் ஐட்டம், குறுக்கு வலி அதுகளுக்கு மெடிசனு, குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க.
இது என்ன திருக்கா இது?
இது வந்து நார்மலாக ரெண்டு திருக்க இருக்குண்ணே. இது வந்து நார்மலாக கண்ணாமூலி திருக்கன்னு சொல்லுவாங்க, பால் திருக்க.
இது அதே திருக்க தான்.
ரெண்டு சேம் தான். அது எடுக்காது. இல்லை, அங்கிட்டு போயிடும்ண்ணே.
இது நெத்திலியா?
ஆமாம், நெத்திலி வேற நெத்திலி. வாழை நார்மலாக எல்லோரும் விரும்புகிறது வாழை, வாழைக்கருவாடு, வாழைக்கருவாடு.
வாழை கருவாடு. வாழைக்கருவாடு ருசியே பயங்கரமாக இருக்கும் போவாங்களே.
ஆமாம், இதெல்லாம் குச்சி கருவாடு நெத்திலி. உப்பு உள்ளது, உப்பு இல்லாதது, மீடியம் உப்பு, ஒரு 4-5 டைப்ஸில் நம்மள்ட்ட இருக்கும்.
இது வந்து உப்பு உள்ளதா?
ஆமாம், இது லேசு உப்புண்ணே, அது உப்பு இல்லாதது.
இது உப்பு இல்லாது.
ஆமாம், அது உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது சால்ட்டு. ஒரு சில பேர் சால்ட்டு போட்டு கேட்பாங்க, சில பேர் சால்ட்டு.
இது நெத்திலியில் வந்து உப்பு நெத்திலி.
ஆமாம், உப்பு நெத்திலி. உப்பு இல்லாதது வந்து அந்த கலரில் வந்துடும். இது ரெண்டும் same item, medium salt.
இது Medium salt.
இது மாசி.
மாசி கருவாடு.
மாசி கருவாடு சூற மீன்லேருந்து எடுக்கிற ஐட்டம். இதில் ஒமேகா திறன் அதிகமாக இருக்கும். மெடிசன் ஐட்டம் தான் இது. ஃபாரினர்ஸ் அதிகமாக விரும்புவாங்க. சம்பல் வச்சு சாப்பிட்ற ஐட்டம்.
சம்பலுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
இந்த கருவாடு வந்து நீங்களே செஞ்சு நீங்களே இது பண்ணுறீங்க.
ஆமாம், சொந்தமாகவே மீன் எடுத்து பதப்படுத்தி கருவாடாக்கி கொடுக்குறோம்.
சொந்தமாக நீங்கள் மீனை எடுத்து கருவாடாக்கி. ஓகேண்ணே, மிக்க நன்றி.
வணக்கம்.
நம்ம சப்ஸ்கிரைப் ஃபுல்லாக உங்களை கண்டிப்பாக வந்து கருவாடு வாங்குவாங்க.
ஓகே.
மிக்க நன்றி.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Ramanathapuram meenavan. நன்றி தமிழ் உறவுகளே.